இன்றைய காலகட்டத்தில் நமது நாட்டில் சின்ன திரை மற்றும் பெரிய திரை இவற்றில் ஆபாச காட்சிகளும் நடனங்களும் பேச்சுக்களும் பாடல்களும் மனித நாகரிகத்தை கடந்துவிட்டது. இளைய சமுதாயம் மிகச் சிறு வயதிலேயே கெட்டுவிடுகின்றார்கள். பெரிய மனிதர்கள் யாரையும் இதை கண்டுகொள்வதில்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பது எப்படி என்பதுதான் இந்த எனது கேள்வி.
மிக சரியாக சொன்னார்கள். திரையில பெரிய வித்தியாசம் ஒண்ணும் இல்லை. சின்ன திரை பெரிய திரை எல்லா திரையும் ஒண்ணுதான். வெளிநாட்டு படம் உள்நாட்டு படம் இதுலயும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. சிலர் சொல்வார்கள் ஆங்கில படம்னா மோசமா இருக்கும், அதை விட மோசமா இருக்கு நம்ம படம், அதை விட மோசமா இருக்கிறது தமிழ்நாட்டு படங்கள். ஆக இதுல மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று சொல்லாத அளவுக்கு நிலைமை மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா அநேகமாக மரத்து போய்விட்டது. டீசென்சிடைஸ் சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ஒரு பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு மரத்து போகும். மீன் கடைக்குள்ள நம்ம புதுசா போனா நமக்கு மீன் வாசனை கொஞ்சம் தான் தெரியும், அங்கேயே இருப்பவனுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? அதே போல ஒரு பாவத்தை முதலாவதாக செய்கிற போது ஒரு வெறுப்பு உணர்வு ஏற்படும், அதையே தொடர்ந்து செய்கிற போது மரத்து போய் பழகி போய்விடும். அதே மாதிரி இன்னைக்கு ஆபாசம் நீங்க சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து சிரிப்பான். இவர் எந்த நூற்றாண்டுல உள்ள ஆளியா, இவரு எந்த கிரகத்துல உள்ள ஆள், இவரு இந்த நூற்றாண்டுல வந்து ஆபாசங்கிறாரு, மோசம்ங்கிறாரு, சின்ன திறங்கிறாரு, பெரிய திறங்கிறாரு, எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் இவரு இங்க வந்து இதை பேசிட்டு இருக்கிறாரு, உங்களை தான் ஒரு மாதிரியா பார்ப்பான் இல்லையா? சொல்லுவோம் இல்ல உதாரணம், நிர்வாணிகள் உள்ள ஊரில் கோவணம் கட்டியவன் பைத்தியக்காரன் மாதிரி இந்த நூற்றாண்டிலே போய் ஆபாசத்தை ஒரு தீமைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் இந்த உலகத்தில் இருக்கிறாரியா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களிலே ஆபாச உணர்வு என்பது ஒன்று இல்லாமல் ஆகிவிடும், மரத்து போய்விடும்.